கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய காணொலியில நம்ம யாரை குறித்து பார்க்க போறோம்னா Jacob குறித்து நம்ம பார்க்க போறோம். Jacob என்றால் பின்பற்றுதல், ஏமாற்றுகிறவர் என்று பொருள். Jacob என்றால் பின்பற்றுதல், ஏமாற்றுகிறவர் என்று பொருள். அதாவது எத்தான் என்று அர்த்தம். ஏமாற்றும் பண்பு, பாவத்தில் உள்ள பண்பு உள்ளவர்களாயினும் தம்மை தேடுகிறவர்களை தேவன் சந்தித்து பண்புகளை மாற்றி தமது அரசுக்கு தகுதிப்படுத்துகிறார் என்பதற்கு சான்றாக திகழ்பவர். ஏமாற்றுகிறவர்கள் ஏமாற்றப்படுவார்கள் என்பதற்கும் இவர் எடுத்துக்காட்டாவார். Jacob என்பதற்கு பின்பற்றுகிறவர் என்று பொருள். Jacob என்ற சொல்லின் மறுபொருள் ஏமாற்றுகிறவர் என்பதாகும். அவருடைய நற்பண்புகள் முன்னேற வேண்டும் என்று ஆவலுள்ளவர், பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தவர், தேவ தரிசனத்தை பெற்றும் தேவனுடன் பொருத்தனை செய்து பின்னர் அதை நிறைவேற்றினார். லாபானால் ஏமாற்றப்பட்ட போது பொறுமையுடன் செயல்பட்டார். தேவனோடு போராடி மேற்கொண்டார். தேவனிடமிருந்து இஸ்ரவேல் என்ற பெயரை பெற்றார். லாபான், ஏசா உட்பட யாவருடனும் சமாதானமாய் இருக்க விரும்பினார். சீகேம் மக்களை தன் மகன்கள் அழித்தபோது தனது மகன்களை கண்டித்தார். தேவனை தொழுது கொள்வதிலும் அவரிடம் ஆலோசனை பெறுவதிலும் கவனமாயிருந்தார். ஏமாற்றுகிற இவர் ஏமாற்றப்படுதல், போராட்டங்களை சந்தித்தல் ஆகியவற்றால் மாற்றப்பட்டு இறுதியில் கோலின் முனியில் சாய்ந்து தேவனை தொழுது கொண்டார். விசுவாசத்தினாலும் தீர்க்கதரிசன வரத்தாலும் தனது பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். அவருடைய பலவீனங்கள்னா பயிற்றங்கோலை கொடுத்து முதல் மகன் உரிமையை பெற்றார். தாயின் தூண்டுதலை ஏற்றுக்கொண்டு தந்தையை ஏமாற்றி ஆசைகளை பெற்றுக்கொண்டார். லாபானையும் அவர் ஏமாற்றினார். யோசேப்பு என்றால் பெருக செய்கிறவர். யோசேப்பு என்றால் பெருக செய்கிறவர் என்று அர்த்தம். எப்பொழுதும் தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து அனுபவித்து வாழ்ந்தவர். யாரையும் மயக்கும் சோதனையை வென்ற பரிசுத்த வீரர். சிறைச்சாலையிலிருந்து அரசாள்வதற்கென அழைத்து வரப்பட்டவர். இவரை போன்ற மனிதரை காண்பது அரிது. அவருடைய குட் கேரக்டர்ஸ், சிறுவனாய் இருந்த இறுதியிலிருந்து வாழ்க்கையின் இறுதி வரை தேவனுடைய பிரசன்னத்தில் வாழ்ந்தவர். தேவனுக்கு உண்மையான சாட்சியாக அவர் திகழ்ந்தார். சிறுவனாயிருந்த போதே தனது சகோதரியின் தீய செயல்களை வெறுத்தல், தேவன் அருளிய கனவுகளை யாவரிடம் சொல்லும் வெள்ளையுள்ளம் கொண்டவர். தந்தையின் கட்டளைக்கு முழுவதும் கீழ்ப்படிந்தவர். இருபது வெள்ளிக்காசுகளுக்கு விற்கப்பட்டவர். இயேசுவிற்கு முன்னடையாளமானவர். அடிமையாக இருந்த போதும் தன் பணியை சிறப்பாக செய்தவர். வாலிப வயதில் வந்த மயக்குவிக்கும் சோதனையை தேவ பிரசன்னத்தால் வென்றவர். தவறாக குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போதிலும் முறுமுறுக்காமல் சிறைச்சாலையிலும் தேவனுடன் இருந்தவர். சிறைச்சாலையில் கவனமாக பணியாற்றி அங்கிருந்தவர்களின் நலனில் அக்கறை கொண்டவர். அவர்களுக்கு உதவி செய்தார். தேவனை பற்றி அவர்களுக்கு கூறினவர். தேவன் அருளிய ஞானத்தை பயன்படுத்திய போது தேவனுக்கு மகிமையை செலுத்தியவர். திறமையுடன் தூய்மையுடனும் ஆட்சி செய்தவர். தனக்கு தீங்கிழைத்த தனது சகோதரனை பழி வாங்குவதற்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்த போதும் அவர்களை மனதார மன்னித்தவர். சகோதரர் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பளித்து மனம் திரும்பியிருக்கின்றனர் என்று கண்டதும் அவர்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர். குடும்பத்தை ஆதரித்தவர். தந்தையை மிகவும் மரியாதையாக நடத்தினவர். கர்த்தருடைய வாக்குறுதியை விசுவாசித்து தனது எலும்புகளை கானானில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டவர். அவருடைய பலவீனங்கள் தன் சகோதரின் தவறுகளை தந்தையிடம் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, யோசேப்பும் யாக்கோபும் அவங்களுடைய குணாதிசயங்களை குறித்து இந்த காணொலியில் நாம் பார்த்திருக்கிறோம். இதிலிருந்து நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை நாமும் பெற்றுக்கொள்வோம். அவர்களைப் போல தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் நாமும் வாழ முயற்சி செய்வோம். தேவன்தான் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.